உங்கள் வழிகளை சிந்தித்து பாருங்கள். இப்பொழுதும் நீங்கள் உங்கள் வழிகளையும் உங்கள் கிரியைகளையும் சீர்படுத்தி உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை கேளுங்கள். எரேமியா 26:13. அதிகாலை துவங்கி நள்ளிரவு வரை ஓடிக்கொண்டிருக்கிற வாழ்க்கையில் சற்று எனக்காக நேரமெடுத்து அமர கற்றுக்கொள். உன்னுடைய ஆயிரம் ஆயிரம் எண்ணங்களும் எண்ணற்ற வழிகளும் எனக்கு பிரியமானவைகளா என்று சிந்தித்துப்பார். நீ உன் பொல்லாத வழிகளை விட்டு திரும்பி நான் உனக்கு என் வேதத்தின் மூலம் கட்டளையிட்டதும் என் ஊழியக்காரர்கள் மூலம் உனக்கு கற்றுத்தந்த சகல சத்தியத்தின்படி செய்ய இன்று உன்னை ஒப்புக்கொடு. என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல. பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே உங்கள் வழியை பார்க்கிலும் என் வழிகளும் உங்கள் நினைவுகளை பார்க்கிலும் என் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. உன் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிற என்னை நீ ஏமாற்ற முடியாது. இன்று என் சத்தத்திற்கு உண்மையாய் செவிகொடு. உன் வழியை சற்று சிந்தித்துப் பார். கோணலானதை செவ்வையாக்கு, கரடு முரடானவைகளை சரிப்படுத்து. நீ என்னிடத்தில் கொண்டிருந்த ஆதி அன்பின் வழிகளை சற்று உற்று நோக்கு. ஜெபம். பரிசுத்த பிதாவே, நீர் எனக்கு போதித்து என்னை செம்மையான வழியிலே நடத்துவீராக. உம்முடைய நடத்துதல்களுக்கு என்னை அர்ப்பணிக்கின்றேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.